காலை வணக்கம். மிகவும் குறுகிய தீர்ப்பு இது. AIR 2025 Orissa 126, AIR 2025 Orissa 126. Upendra Prasad Nayak, Upendra Prasad Nayak, Madhubeju Thakur. இந்த case order 18 rule 17 discuss பண்ணியிருக்காங்க. அதாவது ரிடர்ன்ஸடேட்மென்ட் ஃபைல் பண்ணாமையே ஒரு டிஃபண்டன்ட் வந்து வாதியை குறுக்கு விசாரணை செய்யலாமா அப்படின்றது தான் இதில் சொல்லியிருக்கு. ஸோ அதை வந்து குறுக்கு விசாரணை செய்யலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் இதர சாட்சிகளை கூப்பிட்டு வந்து ஃபில்லப் த பிளாங்க்ஸ் பண்ண முடியாதுன்னு இரண்டு வகையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, டிபேட்டர் ப்ராப்பர்ட்டின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. டெபேட்டர் ப்ராப்பர்ட்டின்னா என்னன்னா, அது கடவுளுடைய நிலம், கடவுள் கோயிலுக்கு கொடுக்குற நிலம், கடவுள் பேரில் கொடுக்கப்பட்ட வழக்கம். அதுக்கு தான் பேர் டெபேட்டர் ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டுத்தையும் படிச்சுக்குங்க. காலை வணக்கம்.